வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் ravindran duraisamy இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
இப்போ jananayagan படத்துக்கு ஏன் இந்த டிலேக்கு பாஜக காரணமே இல்லைன்னு சொல்றீங்களா?
நான் சொல்லலையே, மோடி தான் காரணம், பிஎம்ஓ தான் காரணம்.
ம். ஏன் vijay வீக்கா இருந்தா அவருக்கு ஏன் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அவரை கண்டு பயப்படுறாங்க?
vijay இந்த போலரைசேஷன்ல வீக் ஆவார்னு தான் நான் சொல்றேன்.
ம் ம்
மற்றபடி விஜயோட தப்பு என்னன்னா, நியாயமா நாணயமா பொதுவா வரணும். வரும் முன்னே வன்மத்தையும் விஷமத்தனத்தையும் இந்திய இராணுவத்தை பற்றி எடுத்து படம் எடுக்கிறது, இந்துக்களுக்கு இழிவா படம், இந்துக்களை இழிவுபடுத்தி படம் எடுக்கிறது,
ம் ம்
இன்னும் நிறைய சொல்ல முடியும். எனக்கு புரிஞ்சவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். எல்லாம் அந்த வேலைகளை பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு வந்து பொதுவாக களத்துக்குள்ள வரல, மோடி எதிர்ப்புல பாஜக எதிர்ப்புல களத்துக்குள்ள வராரு.
ம் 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 ம்
முத களம் வந்து அவர் சிஏ எதிர்ப்புங்கிறாரு.
இல்லை, இப்போ பாஜக எதிர்ப்பு திமுக விஜய்னு ரெண்டா ஸ்பிளிட் ஆகுதுன்னா அது ஏடிஎம்கே அலைன்ஸ்க்கோ இல்லை என்டிஏ அலைன்ஸ்க்கோ பாசிட்டிவ் தானே. அப்போ அந்த ஃப்ளோவில் தானே பிஜேபி vijay அலோவ் பண்ணணும்.
அலோவ் பண்ணவில்லை. இங்க நான் என்ன சொல்ல வர்றதுன்னு புரியாம கார்த்திக் வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்துக்குள்ள இருந்தே உங்க கருத்தை முன்னெடுக்கிறீங்க, தப்பு இல்லை.
ம் சரி, ஓகே.
கார்த்திகோட கருத்தை நான் மதிக்கிறேன். ஏன்னா பொது புத்தியில எல்லாரும் இப்படிதான் இருக்கிறாங்க.
ம் ம்
சசிகலா அம்மையார் ஜெயலலிதா கிட்ட சத்தியம் வாங்கி கொடுத்தாங்க, நான் அரசியலுக்கே வரமாட்டேன்னு. ஜெயலலிதாவே செய்யாத சாதனையை, கலைஞர் செய்ய முடியாத சாதனையை ஓவர் நைட் அந்த கட்சியை பிடிச்சிட்டாங்க. மிகப்பெரிய சாதனை. நடராஜனோட ராஜதந்திரம், அரசியல் அதிரடி, உடனே பிடிச்சி நிறுத்தக்கூடிய அந்த தன்மை வந்து எக்ஸ்ட்ராடினரி. பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ராகுல் காந்தியை மையமாக வச்சு மோடி கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்றாங்க. எனக்கு ராகுல் காந்தி மோடியும் ஒண்ணுதான்னு போயிருக்கலாம். நீங்க நீங்க ராகுல் காந்தியை மையமாக வச்சு பவர் பொலிட்டிக்ஸ் பண்றீங்க. அப்போ மோடி என்ன பார்க்குறாரு, இந்த சக்தி தமிழ்நாட்டில் வந்தா இந்திரா காந்திக்கு ஆதரவான சக்தி. இவங்க வந்து இந்திரா காந்தி காமராஜ் ஃபைட்ல இந்திரா காந்தி கூட அண்ணன்னு நின்னவங்க. இவங்க காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டில் ஜெயிக்கும்னு பார்லிமெண்ட்ல, அது உண்மையும் கூட, அந்த எண்ண ஓட்டமே கொண்டவங்க. ஸோ இவங்க ராகுல் காந்தியை கூட்டிட்டு வராங்க. ராகுல் காந்தி வந்து ஜெயலலிதாவை பார்க்குறாங்க. ஒரு கூட்டணி கட்சி தலைவர் ஐயா எமர்ஜென்சி வைத்த கலைஞர் கூட பார்க்காம போறாரு. அப்ப இந்த சக்தி வளர்ந்தா காங்கிரஸ் வந்து பழைய மூப்பனார் காலத்துல வாங்கின மாதிரி முப்பது சீட்டு வாங்கிட்டு போவான். பிஜேபி தெருவில் தான் இருக்கணும். அப்ப இவங்களை கிரஷ் பண்ணிடுவோம், அடிச்சிருவோம். இவங்க வந்து ராகுல் காந்தியை காட்டி நம்ம கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி காட்டுறாங்க. யார் யாருக்கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்றது? நீங்களே இன்னும் லீடர் ஆகல. அப்ப நீங்க நின்று சிதம்பரம் விருத்தாச்சலம் போன்ற இடத்துல நின்று ஜெயித்து மக்கள் தலைவி ஆக முடியும் சசிகலா அம்மையாரால. நீங்க ராகுல் காந்தியை காட்டி மோடியை போர் போலீஸ் பண்ணால் நான் தான் சொன்னேன் கவர்னர் வரமாட்டார், பதவியேற்புலா கிடையாதுன்னேன். ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லைன்னு சொன்னேன். மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னேன். ஸ்டாலின் எதிர்ப்பில் சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை கொண்டு அணைக்கணும்னு குருமூர்த்தி சொன்னார். சுப்பிரமணிய சாமி பேசினார், இல்லை கணேசன் பேசினார், ஹெச் ராஜா பேசினார், பொன்னார் பேசினார். நாங்கள் ஆர்டி டீம் எக்கச்சக்கம் பேர் இருக்காங்க. ஆல் இண்டியா டீமில் பண்டாரி, ஜெய்ஸ்வால், அலுவாலியா, நிறைய எங்கள் ஃப்ரெட்டர்னிட்டி கம்யூனிட்டி பீப்புள் இருக்காங்க, நிறைய பத்திரிகையாளர் இருக்காங்க. என் கண்ணன் ஆர்எஸ்எஸ், என் தம்பி அவன் ஆர்கனைசர், பெரிய ஆர்கனைசர், எல்லாருமே இருக்கிறோம். எங்கள் டீம் சார்பாக நாங்கள் சொன்னோம் மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னோம். இன்னைக்கு வர அதுதான் நடக்குது. நாங்கள் நினைச்சாலும் அது மாற்ற முடியாது. அப்போ அந்த மில் கேஸில் சிபிஐ கேஸ் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே காங்கிரஸுக்கு சாதகமான ஒரு ஃபோல் சாட்டு, காங்கிரஸுக்கு பார்கெனிங்க ஸ்டாலின் அடுத்த இருபத்தி போல இருபது சீட்டு கொடுப்பாரு ஸ்டாலின். அந்த அளவுக்கு பத்து சீட்ல நிறுத்தின இடத்துல தான் தன்னை முன்னிறுத்திய இடத்துல vijay காங்கிரஸுக்கு ஒரு ஆப்ஷனை கொடுத்தாருன்னா காங்கிரஸுக்கு பார்கெனிங் ஏறும். அப்போ காங்கிரஸுக்கு பார்கெனிங்க தமிழ்நாட்டில் ஏத்துறவரை க்ரஷ் பண்ணணும்னு நினைக்கிறாப்புல,
விஜயோட வளர்ச்சிங்கிறது பிஜேபிக்கு லாங் டேர்ம்ல த்ரெட் ஆகும்ட்டு பிஜேபி பாக்குறாங்க.
காங்கிரஸுக்கு லாபத்தை கொடுக்கணும்னு பாக்குறாங்க.
அதான் அது வந்து vijay வளர்றது மூலமா காங்கிரஸுக்கு பலத்தை கொடுக்கும்.
இப்பவே ஒண்ணும் இல்லை, ஒரு சீட்டும் இல்லை.
ம்
பதினாலுலயாவது ரெண்டு சீட்டு இருந்தது, பத்தொன்பதுல ஜீரோ, இருபத்தி நாலுல ஜீரோ.
ம் ம்
மீண்டும் இவர் வந்து பாஜகவை விட செல்வாக்கு குறைஞ்ச கட்சி காங்கிரஸ்.
ம் ம்
அது வந்து நார்வேல ஹெச் வசந்த், வசந்தகுமார், ஹெச் வசந்துக்கு ஃபாதர் வசந்தகுமார் மட்டும்தான் டெபாசிட் எடுத்தாரு. வட தமிழகத்துலலாம் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட கிடையாது.
ம் ம்
இவர் நாசேர் ராமச்சந்திரனோட சன் ராஜேஷ், அவர் மட்டும்தான் அரக்கோணத்தில் அஞ்சு விழுக்காடு ஓட்டா எடுத்தார். மேற்க ராமகிருஷ்ண நாயுடு சன் பிரபு, பெரியார் பேர இவி கே இளங்கோ, இவங்க தான் ஒரு அஞ்சு விழுக்காடு ஓட்டுக்கிட்டு எடுத்தாங்க. தெற்க ஏபிசி வீரபாகு, தியாகி வீரபாகுவோட சன்னு ராமசுப்பு, மெர்கண்டைல் பேங்க்ல இருந்து எம்பி எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு வந்தவர், எண்பத்தொம்போதுலே ஆலடி அருணாவை தோக்கடிச்சவர். அப்போ நாங்கள் கொலை இளங்கன்று ராமசுப்பு கொலை தள்ளிய வாழை ஆலடி அருணாவை தோக்கடிங்கன்னா டிஆர் மோகன் என் தம்பி ஒருத்தன் சிவபாலன் அந்த டீம்ல இருந்து விளம்பரம் கூட போட்டிருந்தாங்க. அவர் கொஞ்சம் நல்ல ஓட்டு எடுத்திருந்தார். ஹெச்எம் ஆருண் பாய் அவர் தேனியில் நல்ல ஓட்டு எடுத்திருந்தார். நமக்கு ஏற்றுக்கொள்ளமோ ஏற்றுக்கொள்ள முடியலையோ. கார்த்தி சிதம்பரம் பத்து விழுக்காடு, ஹெச் வசந்துக்கு அடுத்தபடியாக எடுத்திருந்தாப்புல. இந்த லெவலில் உள்ள ஒரு கட்சிக்கு அது இருக்க கூட்டணிக்கு இன்னைக்கு முப்பத்தி எட்டு எம்பி, முப்பத்தொன்பது எம்பி. ஸோ இண்டி அலையன்ஸை டிஸ்மேண்டில் பண்ணணும். அது அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மோடியோட எண்ண ஓட்டத்துக்கு எதிராக இவர் வந்து காங்கிரஸ் ஆப்ஷன், இவர் பிரவீன் சக்கரவர்த்தி அவரு இவரு சொல்லிக்கிட்டு மந்திரி சபையில் இடம்னு காங்கிரஸ் ஆப்ஷனை உயர்த்ததுக்குள்ள வேலையை vijay பண்றாரு. ராகுல் காந்தியோட ஓட்சோரிக்கு ராகுல் காந்தி கைதுக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை விடுறாரு. அப்ப நீங்க வர்றதுக்கு முன்னாடியே சிஏ எதிர்ப்பு, வக்ஃப் போர்டு எதிர்ப்பு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எதிர்ப்பு எல்லாமே மோடிக்கு எதிரான ஒரு அரசியலை நீங்க பண்றீங்க. மக்களவை தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணல. நீங்க கண்டஸ்ட் பண்ணீங்கன்னா தர்மபுரி ஜெயித்திருக்கோம், இவர் விஜயபிரபாகரன் ஜெயித்திருப்பாப்புல, இது கோயம்புத்தூர் நெருக்கி இருக்கும், ஏதோ மூணு நாலு சீட்டு எதிர்போட்டை பிரித்து வந்திருக்கோம், அதுவும் நீங்கள் கண்டஸ்ட் பண்ணலை. அப்போ உங்களுக்கு வன்மம். ராகுல் காந்தி இருக்க அணிக்கு
இப்போ விஜய்க்கு ப்ரெஷர் கொடுத்து அவங்க பிஜேபி ரூட்டுக்கு இழுக்க பார்க்குறாங்களா?
சசிகலா உள்ள ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம் ம் அழிக்கிறது ஒரே அடியா vijay அழிக்கிறதா?
அது இதானே நடந்தது. நம்ம தானங்க சார் சொன்னோம்.
ம் ம்
நம்ம என்ன குருமூர்
இல்லை, இப்போ நீங்களே சொன்ன மாதிரி இப்போ சசிகலாவோட மக்கள் செல்வாக்கு vijay செல்வாக்கோட கம்பேர் பண்ண முடியாது. விஜய்க்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் பாப்புலாரிட்டி இருக்குது, அதே மாதிரி ஒரு அவர் அரசியல்வாதியாக இருந்ததில்லை. ஸோ பெரிய அலிகேஷன்ஸ் கிடையாது. இப்போ நீங்கள் சசிகலாவை லாக் பண்ண மாதிரி விஜயை வெறும் இந்த க கரூர் விஷயத்தை வச்சோ ஜனநாயகனை வச்சோ முடக்கிட முடியுமா?
காங்கிரஸ் போட்டு vijay கூட நல்லது தானே.
ம்
எங்களுக்கு மோடிக்கு பிரச்சனையே ஸ்டாலின் கூட நின்று காங்கிரஸ் டெபாசிட் இல்லாத காங்கிரஸ் மூணு பர்சன்ட் எடுத்த ஜோதிமணி, நாலு பர்சன்ட் ஓட்டு எடுத்த லைட் வெயிட்ஸ் மாணிக் தாகூர், இவங்கெல்லாம் எம்பி ஆகிறாங்கிறது தானே மோடிக்கு பிரச்சனையே. அப்படி ஒன்று நடந்தால் நடக்கட்டு. இப்போ அவங்கெல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு நின்று தாவேக்காவோட கூட்டணி போனால் மோடிக்கு நல்லது தானே. திமுக காங்கிரஸ் கூட்டணி இங்கே நாற்பது சீட்டும் ஜெயி ஆல்மோஸ்ட் ஜெயிக்குது, முப்பத்தொம்போது ஜெயித்துட்டாங்க. இதை உடைக்கணுங்கிறதா மோடிக்கு நோக்கம். இண்டி கூட்டணி டிஸ்மாண்ட் பண்ணணும். அப்படி அவங்க தவெக காங்கிரஸ் கூட்டணி போயிட்டுன்னா இண்டி கூட்டணியை ஸ்டாலின் காலி பண்ணிட்டு போயிடுவார்ல இந்தியாவில். அதைத்தானே மோடி எதிர்பார்க்கிறாரு. ஸோ இந்த இது சசிகலாவுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டு தான் விஜய்க்கு இப்போ நடக்குதுங்கிறதான் என்னோட பார்வை. சரி தப்புங்களோ நான் வரல. நான் ஜனநாயகம் படத்து படம் வந்து எந்த படத்தையும் தலைவா படத்தை ஜெயலலிதா அடித்ததே நான் தப்புன்னு சொன்னவன், உங்களுக்கு தெரியும். பட் விஜயும்
ஓகே, நீங்கள் ரைட்டா ராங்குங்கிறத மீறி இது ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க பண்ணுறதா நீங்கள் சொல்கிறீங்க பிஜேபி.
நயினார் நாகேந்திரன் தமிழிசை சொன்னதுதான் எடுபடலையே. அவங்க மோடிக்கு பிஜேபி பிஎம்ஓ மைண்டை ரீட் பண்ணா தெரியாம தானே அவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
இல்லை தமிழிசை படத்துக்கு சர்டிஃபிகேட் நாளைக்கு வாங்கி கொடுத்துட்டு
ம் ம் சரி, இப்போ இது எலெக்ஷனில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்? இப்போ ஒரு ஒன் வீக் டிலே ஆகுதுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பிஜேபிக்கோ இல்லை அதிமுக அலைன்ஸ்க்கு எதிரான ஒரு கொதிப்பை தானே உருவாக்கும். இவ்வளோ நாள் அவங்க டிஎம்கே கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து பிஜேபியை தானே பிரைம் எதிரியாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
போ போடலையே vijay இன்னும் போடலையே.
யாரு இல்லை, இதுவரை போடலை, இன்னும் அப்கமிங் டேஸ்ல அது வீரியம் வாங்கலாம்ல.
அல்லது
இப்போதான் பிஜேபி காரணம் அப்படிங்கிறத பேச ஆரம்பிக்கிறாங்க.
தலைவா படத்துல ஜெயலலிதா அநீதி பண்ணாங்க, அழிச்சாட்டியம் பண்ணாங்க, அம்மா தாயி உலகத்தை காக்கும் ரட்சகியே அந்த ஸ்டாண்ட் அத அத இல்லை இல்லை கம்பேர் பண்ணல.
இல்லை, அப்ப இருந்த விஜயை நீங்க இப்போ கம்பேர் பண்றீங்களா? ஆ
அந்த ஸ்டாண்ட் எடுக்க போறாரா? அப்படி எம்ஜிஆருக்கு சாட்டை எடுத்து சாட்டை எடுத்து அந்த மாதிரி வாராராங்கிறத
இல்ல, ஒருவேளை vijay டைரக்டா எதிர்ப்பு தெரிவிக்காட்டியும் தொண்டர்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா பிஜேபியை நோக்கி கோவப்பட தானே செய்வாங்க
எங்க தொண்டர்கள் தான் மோடியை வந்து பார்த்தாங்க, வெத்து வெட்டு ஜெயலலிதா.
சார். அது அப்போ உள்ள சார், இப்போ கான்டெம்பரரியா அப்படி அவங்களுக்கு இல்ல.
இப்ப என்ன ப்ரூஃப் இருக்கு உங்களுக்கு?
vijay வந்து கொள்கை எதிரின்னு பிஜேபி ஏதோ ஒரு வகை இல்ல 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 ப்ரூஃப் மீன்ஸ்
என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேட்டேன் கார்த்திக். கார்த்திக் ப்ரூஃப்னா தெளிவா ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லணும், அல்ல இல்லைன்னு சொல்லணும்.
ப்ரூஃப்னா நான் மனநிலையை தான் சார் இந்த இடத்துல ப்ரூஃபா நான் சொல்றேன். இப்போ நேத்து இல்ல இல்ல நேத்து சொல்லி அப்போ பிஜேபிக்கு எதிராக இவங்க திரும்ப மாட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
மனநிலை எப்படி ப்ரூஃபா சொல்ல முடியும்? மனநிலை எப்படி ப்ரூஃபா சொல்ல முடியும்? அது விஜயே சரண்டர் ஆயிட்டாருன்னா என்ன பண்றாருன்னு vijay பார்த்தாலும் சொல்ல முடியும்.
சரண்டர் மீன்ஸ் பிஜேபி அலைன்ஸ்க்கு வர்றது சொல்றீங்களா, இல்ல எதிர்ப்பு தெரிவிக்காம?
அலைஞ்சு பல நிரூபிக்காத வச்சு அலைஞ்சு அலைன்ஸ் வச்சு என்ன பிரயோஜனம்? ஜானகி சிவாஜியை பயன்படுத்தி என்ன பிரயோஜனம்?
ம்.
Vijay proved ஃபேக்டரே அல்ல.
ஓகே
ப்ரூவ் பண்ணதுக்கு முன்னாடியே காங்கிரஸுக்கு பார்கெனிங் கொடுத்து அவன் நாலு மந்திரி கொடு, ஆளுங்கட்சி அதிகாரத்தில் பங்கு கொடு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான்னா vijay ஃபோல்ஸ் ஆனா காங்கிரஸ் இருபது எம்பி சீட்டு வாங்குவாப்புல.
சார். இப்போ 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 ஜனநாயகனை முடக்கிறது மூலமா பாஜக என்ன சாதிக்க நினைக்குது?
சர்வ வல்லமை பொருத்திய ஒருத்தன், இழக்கிறதுக்கு எதுவும் இல்லான்னு இல்லான்னு ஒருத்தன், அவனும் கொள்கை எதிரி அது இதுன்னு சோனியாவுக்கு மகனுக்கு ஆதரவாட்டு அர்பன் நக்சல் மாதிரி மிஷினரி மதமாற்ற கோஷ்டி மாதிரி ஜெலிக்ஸ் ஃபெரால்டு, இவர் J C T Prabhakaran, John Arokiasamy, J for Jesus, J for John Arokiasamy, J for Joseph ரவின்னு three J எல்லாம் நின்றுக்கிட்டு இந்துக்களுக்கு எதிராட்டும் மோடிக்கு எதிராட்டும் நீங்கள் பண்ணுவீங்க, தமிழிசையும் நயினாரும் உங்களை தாங்குவாங்க, மோடி அதை பார்த்துக்கிட்டு இருப்பாரா?
ம்.
இதுதானே சசிகலா விஷயத்துல நடந்தது.
இல்ல என்ன பண்ணிட முடியும்? ஒரு படத்தை மிஞ்சி போனா ஒரு பத்து நாள் முடக்க முடியுமா அதிகபட்சம்? இல்ல இன்னும் ஒரு
தாராளமா காங்கிரஸ் ஆதரவுல அவங்க கூட்டணி வச்சே களத்துல சந்திக்கலாமே.
சார் கூட்டணி வேற சார், நான் கூட்டணிக்குள்ளே போல. இந்த மூவியை முடக்கிறது மூலமா இல்ல ஆதரவு கொடுக்கல.
இல்ல மூவியை முடக்கிறதுக்கு நான் ஆதரவு கொடுக்கவும் இல்லை.
ஒரு இது ஸ்ட்ராட்டஜிக்கலா எப்படி பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குங்கிறத
இலக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லாத இடத்துல சர்வ வல்லமை புரிஞ்சவங்கிட்ட
இல்ல ஏடிஎம்கேக்கு பெரிய நெகட்டிவா போகும்ல. அவங்க சம் அவங்க ஏதோ ஒரு வகையில விஜயை எதிர்க்க கூடாதுங்கிற ஸ்டாண்ட்ல இருக்காங்க ஏடிஎம்கே. இப்போ நீங்க vijay இல்ல பெருசா எதிர்க்கல சார், அக்ரஸிவா vijay எதிர்க்கல, தேவையில்லாம அந்த
இல்ல vijay எதுக்கும் செய்யறாங்களே சார். சரி, அப்ப எடப்பாடி சொல்லட்டு, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுங்க, சென்சார் உடனே செயல்பட்டு எடப்பாடி ஒரு அறிக்கையோட சொல்லுங்க.
இல்ல அவருக்கு சொல்றதுக்கு அந்த தைரியம் இல்லை, அது வேற. ஆனா அது நெகட்டிவா வரும் தானே. ஃபீல்டு அப்சர்வர் உங்களுக்கு தெரியாதது இல்ல.
இலக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லாத இடத்துக்குள்ள சர்வ வல்லமை.
இழக்கிறதுக்கு பிஜேபிக்கு ஒன்றும் இல்லை, எடப்பாடிக்கு சம்திங் இருக்குல்ல.
அப்ப எடப்பாடி தானே அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், கொடுக்காதது அநீதி, vijay பெரிய சக்தி ஆகணும் எடப்பாடி தானே சொல்லணும். இப்போ விஜயே பேசலீங்களாங்க.
ம் ம் ம்
இங்க சசிகலாவே அடி வாங்கிக்கிட்டு சொல்ல வார்த்தை விரும்பல. அவங்க பெரிய ஸ்டேச்சரில் உள்ளவங்க, ஜெயலலிதாவுக்கு உயிர் தோழி, அதை நான் மறுக்க வரல.
ம் ம்
அதே மாதிரி vijay பெரிய நடிகர் தான். அப்போ உங்களுக்கு வந்து சசிகலாவே சிறைச்சாலை சசிகலாவே சிறைச்சாலை கொல்ல சதின்னு சீமான் தான் சொன்னாரு, தினகரனே சொல்லலையே.
இல்ல இப்ப சசிகலா இப்ப சசிகலா வந்து ஷேடோ பவர்ல இருந்தாங்க. பட் vijay அப்படி கிடையாது. அவர் வந்து தான் ரியல் பவர்.
அதான் ஓகே, ப்ரூவ் பண்ணலாம்.
அவர்
மக்கள் ஜனநாயகத்தில் மக்கள் எஜமானர்கள், மக்கள் மத்தியில் போய் அவர் ப்ரூவ் பண்ணிட்டு
ம் ம் ஒருவேளை அவர் ஓப்பனா வந்து ஒருவேளை இப்போ பிஜேபி என்ன எப்படி முடக்க நினைக்குது, என்னோட கடைசி படத்தை வெளியிட தடை பண்ணுதுன்ட்டு அவர் ஒரு வாய்ஸாவோ வீடியோவாவோ கொடுத்தா அது அது பெரிய இம்பாக்டா தானே ஆகும்.
எடுக்கட்டு எடுக்கட்டு. இதே காங்கிரஸ் தினகரனை வச்சு அரசியல் பண்ணிட்டு திராட்டில் தானே விட்டாங்க. இதே நடராஜன் ராகுலை வச்சு மோடிக்கிட்ட பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணி சசிகலா நிலைமை என்ன என்ன என்னாச்சு? இன்னைக்கும் பத்மாவதி மில்ஸில் சிபிஐ கேஸ் அவங்களை அக்யூஸ்டா தானே ஆக்கியிருக்காங்க. பண்ணிட்டு மோதிட்டு
அப்போ இது பிஜேபிக்கோ ஏடிஎம்கேக்கோ பேக் ஃபயர் ஆகாதுன்னு நீங்க நம்புறீங்க?
ஏங்க நயினார் சொன்னதும் தமிழிசை சொன்னதும் தப்பு, ravindran duraisamy சொன்னது சரின்னு தெரியுதுல்ல உங்களுக்கு?
ம் ம் ஓகே.
சரின்னு தெரியுதுல்ல? அப்போ மோடிக்கு அரசியல் ஆன்டி ஆன்டி ராகுல் தானே புரியுதுங்களா? இங்க நாலு பேர் ஆன்டி ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்லக்கூடிய அரசியல் மோடிக்கு அரசியல் இல்லை. கார்த்திகிட்ட நான் அதானே சொன்னேன், நான் ஒன்றும் ஆன்டி ஸ்டாலின் இல்லை, காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் எனக்கு எதிரி, மோடிக்கும் அப்படித்தானே சொன்னேன்.
ஆமா, ஸ்டாலினுக்கு தான் எதிரி.
இப்போ அது நடக்குதா இல்லையா?
ம் ம்
அதை நீங்க ஒத்துக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சசிகலா விஷயத்துல நடந்தது, இன்னைக்கு vijay விஷயத்துல நடக்கட்டு நடக்குது. சசிகலாவும் தினகரனை ப்ரொஜெக்ட்
காங்கிரஸ்க்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்றது அதுதான் இது.
பல நிரூபிக்காத vijay ராகுலுக்கு ஆதரவு அறிக்கை விட்டு ராகுலுக்கு ஸ்டாலின் கிட்ட பேர வலிமையை கூட்டுறது.
ம்
எங்க எதிரிக்க பேர வலிமையை கூட்டுறாரு vijay, அவரை கிரஷ் பண்றாரு.
ம் அதான் காங்கிரஸ்க்கு எந்த ஆப்ஷனும் இல்லாம ஸ்டாலின் மட்டும்தான் ஒரே ஆப்ஷனா மாத்தணும், அதுதான்.
ஸ்டாலின் டீல் பண்ணிட்டு போட்டு நீங்க அதே மாதிரி தான் தினகரன் காங்கிரஸுக்கு ஆப்ஷன் ஆட்டு நடராஜர் ராகுலை கூட்டிட்டு வந்து பொலிட்டிக்ஸ் பண்ணாரு.
ம் ம் ஓகே
அப்போ நாங்க தான் சொன்னோம், சசிகலா சிஎம் ஆனா அருண் ஜேட்லி, சுரேஷ் பிரபு, ஜவடேக்கர், இதில் தான் எங்கள் டீம் தான் சொன்னோம். ஒரு ரெட்டை ரயில் பாதைக்காக இருபது நாடார் சமூக நெல்லை மதுரை தொழில் பிரமுகர்கள், என் கண்ணன், என் தம்பி கண்ணன் கோசல்ராம், மறைந்த கோசல்ராம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இவர் குமுத ரிப்போர்ட்டரில் எடிட்டராக இருந்தார். மற்ற நண்பர்கள் எல்லாமே அதர் காஸ்ட் நண்பர்கள் எல்லாருமே உண்டு. போய் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து சுரேஷ் பிரபுட்ட இதை தான் சொன்னோம், நடராஜன் ராகுல் காந்தி ஆள், சசிகலா சிஎம் ஆனா பாஜக தெருவில் தான் நிற்கணும், காங்கிரஸுக்கு திமுக அண்ணா திமுக மாறி மாறி இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டுன்னு ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ சசிகலாவை கிரஷ் பண்ணுறது தான் பாஜகவுக்கு நல்லதுங்கிற கருத்தை நம்ம சொன்னோம். அருண்ஜேட்லிகிட்ட நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது தான் இவர் ஓடி வந்தார், யார் தம்பி தோற. அப்போ அருண்ஜேட்லி கேட்டார், நீ நீங்கள் வந்து துணை சபாநாயகர்னா வாங்க, சசிகலாவுக்கு ரெப்ரசன்ட்னா வராதிங்கன்னாப்புல. எல்லா தலைவர்கிட்டையும் அதான் சொன்னோம். டெல்லி தலைமை என்ன முடிவெடுத்து, சசிகலாங்கிற folds pro Congress folds, pro Indira Gandhi குடும்ப ஃபோல்ட்ஸு, அதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி இவர் வரதுக்கு முன்னாடியே ப்ரோ ராகுல் காந்தி ஃபோல்ட்ஸு, ராகுல் காந்தி காங்கிரஸுக்கு பார்கெனிங்க ஏற்றக்கூடிய ஃபோல்ட்ஸு, இவரை க்ரஷ் பண்ணதில் அதான் வேலை. சசிகலாவுக்கு பண்ணாதான் விஜய்க்கும் பண்ணுறாங்க.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க, நன்றி.
நன்றி கார்த்திக்.